போய் உரசுங்க. செவுத்த உரச உரச அந்த உம்மியெல்லாம் நவுந்துட்டு வரகு அரிசி மட்டும் கீழே விழுவும். அதை அவர் என்ன பண்ணார், பொறுக்கி அதை கஞ்சி காய்ச்சி அதை ஆட்டுப்பாலில் போட்டு கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வானத்தில் இருந்த நவ கிரகங்கள் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் பஞ்சத்தில் படி அழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் எப்படி சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நவகிரகங்கள் எல்லாருமே அவர் வீட்டுக்கே வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அவங்கள வாங்கன்னு சொல்லி வரவேற்ற இடைக்காடர் வீட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த வரகு கஞ்சியை, அதாவது வரகு ஆட்டுப்பால்லையும் செஞ்ச அந்த கஞ்சியை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. உண்ட மயக்கத்தில் நவகிரகங்கள் படுத்து உறங்கிட்டாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தின இடைக்காடர் நவகிரகங்கள் படுத்திருந்த இடத்தெல்லாம் மாற்றி வச்சு படுக்க வச்சிட்டார். எல்லாரையும் தூக்கி மாற்றி மாற்றி படுக்க வச்சிட்டார். படுக்க வச்சதால கட்டங்கள் மாறின மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சாஸ்திரப்படி அந்த நேரத்தில் மழை வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு மழை.